Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். ராமர் கோவில் திறப்பு கர்நாடகாவில் குஜராத் மத வன்முறையை அரங்கேற்ற பயங்கர சதி, Congress தலைவர் பகீர். அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழாவின் போது கர்நாடகாவில் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் போல வன்முறைக்கு பயங்கர சதித்திட்டம் தீட்டப்படுவதாக Congress மூத்த தலைவரும் எம்எல்சியுமான பி கே ஹரிபிரசாத் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். Congress மூத்த தலைவர் ஹரிபிரசாத் பெங்களூரில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இரண்டாயிரத்து இரண்டில் குஜராத்தில் கரசேவகர்கள் அயோத்தி சென்று திரும்பும் போதுதான் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவமும் குஜராத் மத வன்முறைகளும் வெடித்தன. கர்நாடகாவிலும் குஜராத் கோத்ரா ரயில் எரிப்பு உள்ளிட்ட சதித்திட்டத்தை போலவே நிறைவேற்ற சிலர் திட்டமிட்டு வருகின்றார்கள். கர்நாடகாவில் குஜராத் வன்முறை சம்பவங்களைப் போல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்க மாநில அரசு அனுமதித்துவிடக்கூடாது. ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு செல்பவர்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் எந்தவித சர்ச்சையும் இல்லாமல் மாநில அரசு செய்து தர வேண்டும். குஜராத்தில் கோர ரயில் எரிப்பு சம்பவம், அதைத் தொடர்ந்த வன்முறைகள் நிகழ்த்துவதற்கான சதித்திட்டத்தில் சில பாஜக தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளன. சில அமைப்புகளின் தலைவர்கள் பிற மாநிலங்களுக்கு சென்று பாஜக தலைவர்களை சந்தித்து இத்தகைய வன்முறைகள் தொடர்பாக ஆலோசனைகளை நடத்தியிருக்கின்றார்கள். யார் எங்கே ஆலோசனை நடத்தினார்கள் என்பதையெல்லாம் பகிரங்கமாக சொல்ல முடியாது. அவர்கள் இந்த விவகாரத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள். அயோத்தி ராமர் கோவிலை மத தலைவர்கள், குருமார்கள் திறந்து வைத்தால் நாம் அனைவருமே அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்லலாம். இந்து மதத்தின் தலைவர்களாக நான்கு சங்கராச்சாரியார்கள் குறிப்பிடப்படுகின்றனர். இந்த நான்கு சங்கராச்சாரியார்கள் அயோத்தி ராமர் கோவிலை திறந்து வைத்தால் பரவாயில்லை. ஆனால் அரசியல் தலைவர்களான மோடியும் அமித்ஷாவும் திறந்து வைக்க இருக்கிறார்கள். இதனால் இது அப்பட்டமான அரசியல் நிகழ்வுதான். அமித்ஷாவும் மோடியும் தர்ம குருக்கள் அல்ல. அதனால்தான் ராமர் கோவில் திறப்பு விழா நிகழ்வை நாங்கள் அரசியல் நிகழ்வு என்கிறோம். கர்நாடகாவின் உப்பள்ளியில் கைது செய்யப்பட்ட முன்னாள் கரசேவகர் மீது ஏராளமான குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. கரசேவகர் என்பதாலேயே குற்ற வழக்குகளில் அவரை கைது செய்யக்கூடாது என எப்படி சொல்ல முடியும்? இன்னமும் சொன்னால் முப்பத்தி ஓரு ஆண்டுகளாக அந்த கரசேவகர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததுதான் தவறு. இவ்வாறு Congress மூத்த தலைவர் ஹரிபிரசாத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அயோத்தியில் இருந்து கரசேவகர்கள் ரயிலில் திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது குஜராத்தின் கோத்ராவில் கரசேவகர்களுடன் ரயில் தீயில் எரிந்து கருகியது. கரசேவகர்களை முஸ்லிம்கள் தீ வைத்து எரித்துக் கொன்றதாக தகவல் பரவ குஜராத் முழுவதும் மிக மோசமான மத வன்முறைகள் வெடித்தன. இந்த வன்முறைகளில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டனர். குஜராத் மத வன்முறைகள் உலகையே அதிர்ச்சியில் உறைய வைத்தது. அப்போது குஜராத் முதல்வராக இருந்தவர் இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.